இந்தியாவில் lorry drivers பத்தலையா? லாரி தொழிலே வேணான்னு விட்டுட்டு போகிறாங்களா? இல்லை இந்த தொழிலுக்கு யாரும் வரமாட்டுறாங்களா? கோவிட் டைமில் 75:100 ரேஷியோவில் இருந்தாங்க. அப்படின்னா ஒரு 100 ட்ரக்ஸ்க்கு 75 டிரைவர்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ 100 ட்ரக்ஸ்க்கு வெறும் 55 டிரைவர்ஸ் தான் இருக்காங்க. இதனால லாஜிஸ்டிக்ஸ்லேயே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் டிரைவர்ஸ் டிமாண்ட்ஸ் ஜாஸ்தியானதுனால தான் ரேட் ஜாஸ்தியாக இருக்குன்னு கஸ்டமர்ஸ் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயமே தெரியாமல் இன்னமும் கம்மி ரேட்ஸில் போகிற டிரைவர்ஸும் இருக்காங்க. இந்த லாஜிஸ்டிக்ஸ் ரேட்டை இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரி கொண்டு போகணும்னு நினைக்கும் போது இது ஒரு சிக்கலாகவே இருக்குது. எப்படி இந்தியாவில் 100ல் 8 இளைஞர்கள் வேலை எல்லாமே இருக்கிறத ஒரு சமூக பிரச்சனையாக பார்த்தாங்களோ, அதே மாதிரி 45 லட்சம் ட்ரக்ஸு சும்மா இருக்கிறதையும் ஒரு சமூக பிரச்சனையாக பார்க்கணும். பால், காய்கறி, பெட்ரோல், டீசல், மஷினரிஸ், ஆட்டோமொபைல்ஸ்லாம் இந்தியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் லாரி டிரைவர்ஸ் தான். அப்போ 100ல் 45 லாரி சும்மா இருக்கிறதுனால சப்ளை ஸ்பீட் குறையும். நிறைய இடத்துல டெலிவரி டிலே ஆகும், நிறைய இடத்துல டெலிவரியே நடக்காது. லாரி டிரைவர்ஸோட டிமாண்டை புரிஞ்சுக்க ஈஸியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸுனே எடுத்துக்கோங்க. சென்னை டு கோயம்புத்தூர் போகுதுன்னா 8லேருந்து 9 மணி நேரம் ஆகும். இப்போ போகிறது ஒரு டிரைவராக இருப்பாங்க, வரும்போது இன்னொரு டிரைவர் மாற்றி விட்டுருவாங்க. இப்படி பண்ணுறதுனால ரெண்டு டிரைவர்ஸ்க்குமே ரெஸ்ட் கிடைக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷனும் ஃப்ளோவாக இருக்கும். இப்போ ஒரு பஸ்ஸுக்கே 2 பேர்னால தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃப்ளோவாக இருக்குது. ஆனால் இங்கே 100ல் 45 வண்டி சும்மா நிற்கிது.
யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
இதோட ரீசனை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கவர்மெண்ட் சைடு, இன்னொன்று ஒன்று கஸ்டமர் சைடு. ரீசெண்டாக விவசாயத்தை பற்றி நிறைய படம் வந்துச்சு. இப்போ அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மக்களே வாலண்டியராக வந்து போராடுறாங்க. இப்போ அதே மாதிரி தானே லாரி டிரைவர்ஸும். எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுற ஃபார்மர்ஸ் முக்கியமோ அதே மாதிரி தான் இந்தியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற லாரி டிரைவர்ஸும் முக்கியம்.
லாரி ஓடலாம் அந்த ஒரு அரிசி எங்கேருந்து வந்துடும்? இது எப்படி வரும்? இதை ஒரு பைக்ல எடுத்துட்டு வர முடியுமா?
சாப்பாடு உணவுகளுக்கு.
ஸோ கவர்மெண்ட் லாரி டிரைவர்ஸ்க்குன்னு ஒரு ரெப்புடேஷன் கிரியேட் பண்ணியே ஆகணும். லாரி ஓட்டுறவங்கலாம் கவர்மெண்ட் மேலே சொல்கிற ஒரு காமனான கம்ப்ளைண்ட் போலீஸ் லஞ்சம் வாங்குறது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோலேயே நிறைய பேர் அவங்களோட இன்சிடென்ட்ஸை ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு சைடு லாரியை சுற்றி நடக்கிற திருட்டு. ஒரு சரியான ரெஸ்டிங் ஸ்பாட்ஸ் கூட இல்லாமல் லாரி டிரைவர்ஸ்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
நம்ம அரை தூக்கத்தில் இருந்தாலும் சரி, டயர்டாக இருந்தாலும் சரி, டோல்கேட்டில் வண்டியை நிப்பாட்டே விட மாட்டாங்க.
இப்போ கஸ்டமர் சைடு லோடிங்க்கும் அன்லோடிங்க்கும் நடுவில் எங்கேயாச்சும் வண்டி ஹால்ட் ஆகுதுன்னா அதுக்கான சார்ஜஸை கொடுக்குறதே இல்லை. நீங்கள் லாரியை மட்டும் ஹால்ட் பண்ணல, அவங்க டைம் அண்ட் எனர்ஜி ரெண்டுத்தையுமே சேர்த்து ஹால்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு பேரம் பேசுறது.
85.
ஒரு lorry driver ரேட் கொடுத்தாலே அதில் அவன் டீசல் செலவு, டோல் காஸ்ட் செலவு, சாப்பாடு செலவு, அப்புறம் ஆள் கூலி, இதுலேயும் நீங்கள் வந்து குறைக்கிறதுனால நிறைய டிரைவர் சாப்பிடாமலே வண்டி ஓட்டுறாங்க.
மாஷா அல்லாஹ்.
டீ குடிச்சே உங்களை வளர்த்தான்டா.
இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தே ஆகணும். அப்பப்போ எஜுகேஷன், என்வாயர்மெண்ட், ஈகோசிஸ்டம்க்கு ரேலி, மேரத்தான் நடத்தி அட்டென்ஷன் கொண்டு வராங்களோ அதே மாதிரி லாரி டிரைவர்ஸ்க்கும் அட்டென்ஷன் கொண்டு வர இனிஷியேட்டிவ் எடுத்தாகணும். அதான் 200 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒருக்கா டோல் பிளாசா இருக்குல்ல, இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே அங்கேயே பண்ணிட்டு போகிற வழியில் போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்குறத நிப்பாட்டணும். அதுக்கு போலீஸ்காரங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் பாஸ் பண்ணணும்.
இது அதிகார வர்க்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை. இது உடனே சட்டமாக்கப்பட வேண்டும்.
இப்போ இந்த லாரி டிரைவர்ஸ் கம்மியாக இருக்கிறத பற்றியும் இந்த லாரி தொழில் அழிஞ்சுக்கிட்டே வர்றதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.